வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லக்ஷ்மி அவர்கள் எழுதிய பூக்குழி அத்தியாயம் பன்னிரெண்டு. தாய் நாட்டுக்கு இருவரும் சேர்ந்தாற்போல் ஒரே தினத்தில் ஒரே விமானத்தில் கிளம்ப ஏற்பாடுகள் துரிதமாய் நடந்து கொண்டிருந்தன. அகல்யாவிடமிருந்து கடைசியாக வந்த கடிதத்தை கண்ட ராஜ்குமார் மிகவும் கலங்கி போயிருந்தான். பஞ்சரத்னத்துக்கு உடம்பு மிகவும் கவலைக்கிடமாகிவிட்டிருப்பதாக அவள் எழுதியிருந்தாள். இனி ஒரு கணமும் தாமதிக்கக்கூடாது என்று பயணத்துக்கு ஆவணம் செய்வதில் தீவிரமாக முனைந்திருந்தான். காமேஷுக்கு ஆரம்பத்திலேயே வேலையை விட்டு திரும்ப மிகவும் கவலையாகத்தான் இருந்தது. அவன் வேலை பார்த்த நிறுவனத்திலே அவனுக்கு பழக்கமாக்கிவிட்ட அமெரிக்க வாலிபன் ஒருவன் இருந்தான். அவன் தன் ஒப்பந்தம் முடிந்ததும் திரும்ப அமெரிக்காவுக்கு பயணப்பட்டு கொண்டிருந்தான். சில மாதங்கள் சொந்த நாட்டில் உறவினர்களுடன் தங்கியிருந்துவிட்டு மறுபடியும் அரபு நாட்டுக்கு ஒரு வேலையை தேடி கொண்டு வந்துவிட போவதாகவும் அவனுக்கும் தான் வேலை செய்ய போகிற ஸ்தாபனத்திலேயே ஒரு நல்ல வேலை வாங்கி தர தன்னால் ஆகும் என்றும் அபயம் அளித்திருந்தான். அந்த தெம்பு காமேஷுக்கு. பம்பாய்க்கு போய் கொஞ்ச நாட்கள் ஓய்வாக இருந்துவிட்டு மறுபடியும் நீண்ட கால ஒப்பந்தத்தில் அரபு நாட்டுக்கு வேலை தேடிக்கொண்டு வந்து விடுவது என்பது அவனது திட்டம். அத்துடன் அவன் மனத்தில் இன்னொரு திட்டமும் உருவாகி கொண்டிருந்தது. ராஜ்குமார் ஊருக்கு கிளம்ப சொல்லி வற்புறுத்திய போது அவனுக்குள் அவனுள் ஒரு பரபரப்பு ஏற்படத்தான் செய்தது. அவனுக்கும் தாய் நாட்டில் கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான வேலை இருக்கிறதே, அதை முடிக்க வேண்டாமா? அன்று இரவு அவள் ராஜ்குமாரின் அவன் ராஜ்குமாரின் பிளாட்டில் வெகு நேரம் தங்கிவிட்டுதான் தன் இருப்பிடத்துக்கு திரும்பியிருந்தான். இரண்டு தினங்களில் ஊரை விட்டு திரும்புகிறோம். கடைசியாக இருவரும் சேர்ந்து ஒரு சினிமா பார்த்துவிட்டு சேர்ந்து சாப்பிட்டு பொழுதை நன்றாக சிறிது நேரம் குஷியாக கழித்தால் ராஜ்குமார் வெகுவாக வேண்டிக் கொண்டதன் பேரில் தான் ஒப்புக்கொண்டான் காமேஷ். செலவு எல்லாம் ராஜ்குமாருடையது, செய்யட்டும் என்று தன் மணிப்பரிசை சட்டை பையிலிருந்து அவன் வெளியே எடுக்கவில்லை. பண விஷயத்தில் அவன் ராஜ்குமார் போல் தாராளமாக ஒருபோதும் இருந்ததில்லை. கிரைம் பஸ்டர்ஸ் என்னும் படத்தை பார்த்துவிட்டு இருவரும் ராஜ்குமாரின் பிளாட்டுக்கு திரும்பினர். அவன் சிரித்தபடியே தான் வாங்கி வந்த ரொட்டி, வெண்ணெய், சீஸ், பழம் இவற்றை எப்பொழுதும் போல் சாப்பாட்டு மேஜை மீது பரப்பி வைத்தான். அத்துடன் பியர் பியர் டின்னங்களையும் ஐஸ் ஐஸ் துண்டுகள் நிரம்பிய சிறு வாளியையும் டம்ளரையும் கொண்டு வைத்தான். சாப்பிடப்பா, ரொம்ப பிகு செய்து கொள்ள வேண்டாம், வேடிக்கையாக பேசியபடி உபசரித்தான். ரொட்டி மீது வெண்ணெயை லேசாக பூசிக்கொண்டு ராஜ்குமார் உற்சாகமாக பேசினான். இதற்கு பிறகு திருச்சியில் எங்கள் வீட்டிலே பிரமாதமான விருந்து சாப்பாடு காத்திருக்கிறது, மறக்காதே. அகல்யா சமைப்பதில் ரொம்ப கெட்டிக்காரி. கதம்ப சாதம் செய்து அவள் பரிமாறினால் பிறகு நீ இலையை விட்டு லேசில் எழுந்திருக்க மாட்டாய். அப்படி ஒரு ருசி. கதம்ப சாதம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு அவளுக்கும் தெரியும்.
பம்பாயிலிருந்து சென்னை வரை நமது விமான பயணத்துக்கு டிக்கெட் ஊர்ஜித ஊர்ஜிதமாகி விட்டிருக்கு. அதற்கு பிறகு நாம் சென்னையில் ஒரு ஹோட்டலில் ஒரு பகல் தூங்கிக் கொள்வோம். ஹைதராபாத்துக்கு சரவணனுக்கு நாம் வந்திருப்பதை பற்றி தெரிவித்து ஒரு ட்ரங்கால் போடணும். அதுக்கு பிறகு ராத்திரி வண்டியை பிடிக்கணும். டிக்கெட் கிடைக்காவிட்டால் ஒரு டூரிஸ்ட் டாக்ஸியை பேசிக்கொண்டு ஊர் போய் சேர்ந்துடணும். தாமதிக்கவே கூடாது. படபடவென்று பேசினான். சென்னைக்கு நான் இரண்டு முறைகள் தான் சென்றிருக்கிறேன். இரண்டு தடவையும் ஒரே அவசரம். நான் சென்னையை கூட சரிவர பார்த்ததில்லை. ஒரு நாலு நாள் அங்கே தங்கிவிட்டு பிறகு ஊருக்கு நான் வருகிறேனே. முடியாது. நீயும் என்னோட ஜோடியாக வர வேண்டும். என்னால் உன் கூட சென்னையில் சில நாட்கள் தங்கவும் முடியாது. அம்மாவுக்கு உடம்புக்கு சுகமில்லை. நான் உடனடியாக போக வேண்டும். மேலும் அகல்யா என் வரவுக்காக ஆவலுடன் காத்திருப்பாள் என்றான். அகல்யா என்றவுடனே அவன் முகத்தில் தோன்றிய மலர்ச்சியைக் கண்டு ஏனோ காமேஷின் மனம் கடுத்தது. எனக்கும் உங்கள் அம்மாவை பார்க்கணும்னு ஆசை. சரி, உடனே நாம் சென்னையிலிருந்து திருச்சிக்கு போய்விடுவோம் என்ற போது காமேஷினாலேயே சமாளிக்க முடியாத ஓர் ஆத்திரம் குபீர் என்று அவன் மனத்தில் பொங்கியது. மடமடவென்று கையில் பிடித்திருந்த பியர் முழுவதையும் ஒரே மூச்சாக குடித்து முடித்தான் குடித்து விட்டான். அதற்கு பின்னர் ராஜ்குமார் அகல்யாவுக்கும் அம்மாவுக்கும் ஊரார்களுக்கும் தான் வாங்கி குவித்திருந்த சாமான்களை எடுத்து மேஜை மீது பரவலாக போட்டான். மறுபடியும் காமேஷின் உள்ளத்தில் அடங்கமாட்டாத ஆத்திரம் கொந்தளித்தது. அகல்யாவுக்கு பச்சை, மஞ்சள், ஊதா மூன்று வர்ணங்களில் மீது ரொம்ப பிரியம். அவை அவளுக்கு ரொம்ப பொருத்தமாக இருக்கும். கல்யாணத்தின் போது நிச்சயதாம்பலத்துக்கு அவளுக்கு பச்சைவன பனாரஸ் சேலை தான் எடுத்தோம். நாங்கள் மைசூருக்கு புறப்பட்ட போது அவள் ஊதாவன காஞ்சிபுரம் உடுத்தி கொண்டு வந்தது என் நினைவில் இன்று போல இருக்கு. சும்மா சொல்லக்கூடாது. அவள் இயற்கையாகவே அழகி, ரொம்ப சாமர்த்தியக்காரி. இரண்டு வருஷமா எங்கள் வீட்டையும் நிலம் தோட்டம் எல்லாத்தையும் பொறுப்பாக கவனிப்பதோடு என் தாயையும் இப்படி பார்த்துக்கிறா தெரியுமா? அகல்யாவுக்கு என்னென்னமோ வாங்கிட்டு போகணும்னு ஆசைப்படுறேன். புடவை வாங்குவதில் நான் சமீப காலத்தில் ரொம்ப தேர்ந்து விட்டிருக்கிறேன்னு அவள் கேலி கூட செய்து எழுதியிருந்தாள். அம்மா சொல்லுவாங்க, எங்கள் அம்மா எங்கள் அப்பா கூட புடவையை தேர்ந்தெடுப்பதில் பெண்களை மிஞ்சி விடுவாராம். அந்த குணம் எனக்கும் வந்திருக்கிறதோ என்னவோ. ராஜ்குமார் கபடமில்லாமல் சிரித்த போது காமேஷின் அடிவயிற்றில் அக்னி ஜுவாலை விட்டு எரிந்தது. சிகரெட் ஒன்றை உருவி வாயில் வைத்து கொண்டான். நுனி இரண்டாகி ம இரண்டாகி விடும் அளவு அழுத்தமாகவே கடித்து விட்டான். அகல்யாவுக்கு இந்த ஒரு சென்ட், மிட் நைட், சார்லி மூன்று முன்னதாகவே வாங்கி வச்சுட்டேன். காமேஷ், ஒரு உதவி செய்வியா? உனக்கு யாருக்கும் பரிசுகள் கொண்டு போக தேவையில்லை அல்லவா? அதனால் நாம் அம்மாவுக்கும் வாங்கியிருக்கிற சில பொருள்களை உன் பெட்டியில் வைக்கிறேன். சுங்க அதிகாரி தொந்தரவு அதிகம் இல்லாமல் பம்பாயில் இறங்கலாம். என்ன சொல்கிற? ஒப்புக்குவியா?
பேஷாவை எதெல்லாம் என்கிட்ட கொடுக்க விரும்புகிறாயோ அவற்றை பார்சலாக கட்டி இப்போவே என் கையில் கொடு. ரொம்ப இல்லை, இரண்டு புடவைகள், ஒரு பவுடர் டின், ஒரு சென்ட்டு, அம்மாவுக்கு ஒரு பாக்கெட் பேரிச்சம்பழம், அவ்வளவுதான் என்று கூறிக்கொண்டு அவற்றை தனியே எடுத்து ஒரு பிளாஸ்டிக் பைக்குள் போட்டு நண்பனிடம் கொடுத்தான். இவையெல்லாம் அம்மாவுக்கும் அகல்யாவுக்கும் என் பரிசுகள் மகிழ்ச்சியாக ராஜ்குமார் சொன்னபோது மீண்டும் காமேஷுக்கு எரிச்சலாக இருந்தது. அந்தஸ்து, ஆஸ்தி, அன்பான தாய், அழகான மனைவி இத்தனையும் ஒருங்கே அமைந்திருக்கிற பெருமை அடிக்கடி தம்பட்டம் கொற்றான் ராஸ்கல். இருக்கட்டும், மனத்துக்குள் கருவினான் காமேஷ். வீட்டை திறந்து உள்ளே வந்ததும் அந்த பிளாஸ்டிக் பையை அசட்டியாக அருகில் இருந்த மேஜையின் மீது வீசி போட்டான். ராஜ்குமார் பயணத்துக்கு தயாராக பெட்டிகளில் பொருள்களை அடுக்கி வைத்து கொண்டிருந்தான். காரையும் நல்ல விலைக்கு விற்று விட்டிருந்தான். எந்த நிமிஷமும் தோளில் பையை போட்டுக்கொண்டு கிளம்பிவிடும் அளவில் பிளாட்டை சுத்தப்படுத்தி தயாராக்கி விட்டிருந்தான். ஆனால் காமேஷ் எப்போதும் போல அவனது பிளாட் பிளாட் அலங்கோலமாகத்தான் இருந்தது. முதல் நாள் அவன் பயணத்துக்காக எடுத்து தூசி தட்டி ச காகிதம் போட்டு தயாராக வைத்திருந்த பயணப்பெட்டிகள் வாயை திறந்து கொண்டு முன்னறையில் அப்படியே கிடந்தன. ஊருக்கு கிளம்ப இன்னும் இரண்டு நாட்கள் தாம் இருந்தன. வேலையை நின்று விடுவித்து கொண்டதும் பெட்டிக்குள் சாமான்களை அடுக்கி வைக்கக்கூட நேரம் போதாது போலிருந்தது. காரை எடுத்துக்கொண்டு காசு தருவதாக சொன்ன ஆளை காணவில்லை. கடைசி நேரத்தில் அழிவிலைக்கு யாரிடமாவது கொடுத்து தொலைக்க நேரும். ராஜ்குமாரை போல் அவன் ஏன் சுறுசுறுப்பாகவும் திறமையாகவும் இருக்க முடியவில்லை? அடுக்கடுக்காக தன்னிடம் காணப்பட்ட இயலாமையை எண்ணிய போது அவனுக்கு ஆத்திரம் மறுபடியும் வண்டி கொண்டு வந்தது. பெட்டிக்குள் ராஜ்குமார் கொடுத்த பிளாஸ்டிக் பையை மூர்க்கமாக உதறி கொட்டினான். மிருதுவான அந்த பிரெஞ்சு சிஃபான் சாலியை பார்த்தபோது அவன் உள்ளத்திலே ஒரு கலவரமான நினைவு. அதிர்ஷ்டக்காரன் ராஸ்கல்! நண்பனை திட்டியபடியே பீரோவிலிருந்த தன் சட்டை துணிமணிகளை கீரை போல் அள்ளி பெட்டிக்குள் அடைத்தான். பீரோ கம்பிகளில் தொங்கியவற்றை இழுத்த போது அவன் கையில் இழுபட்டு வந்த அந்த பட்டு பட்டு டை தன்னை மறந்து ஒரு கணம் நின்றான். ஒரு கிறிஸ்துமஸ் தினத்தின் போது தேவசகாயம் அவனுக்கு அதை பரிசாக அளித்திருந்தார். அம்மா இறந்து போயும் அவர் அவளை அவனை தொடர்ந்து அன்புடன் தன் வீ வீட்டு பிள்ளைகளில் ஒருவனாக கவனித்து கொண்டார். அவன் அப்போது ஹாஸ்டலில் தங்கி படித்து கொண்டிருந்ததால் கிறிஸ்துமஸ் பண்டிகைக்கு அவனை வீட்டுக்கு விருந்து சாப்பிட அழைத்திருந்தார் தேவசகாயம். விருந்துக்கு பின்னர் வீட்டிலிருந்த கிறிஸ்துமஸ் மரத்தில் அவனுக்கும் ஒரு பரிசு பார்சல் கட்டி தொங்க விடப்பட்டிருந்தது. நன்றி ஐயா. நெஞ்சம் நிகழ்ந்து போய் அந்த பொட்டலத்தை பிரித்தான். உள்ளே பட்டியலான பூ போட்ட அழகான வண்ண கழுத்து டை.
அவன் தாயார் அந்த வீட்டில் வேலை செய்ய ஆரம்பி ஆரம்பித்ததிலிருந்து தேவசகாயம் அவனை தம் குழந்தைகளில் ஒருவனாக பாவித்துதான் நடத்தினார். பத்து வயதான போது அவனது பள்ளி படிப்பை தாயார் நிறுத்தி வேலைக்கு அனுப்ப விரும்பிய போது அவர் எத்தனை கண்டிப்பாக அவளிடம் மறுத்து பேசினார். அவர் உதவியில்தான் தாய் இறந்து போன பின்பும் அவன் தொடர்ந்து ஹாஸ்டலில் தங்கி படித்தான். தொழில் கல்வியில் சேர்ந்து பட்டம் பெற்றதும் அவரது முயற்சியால் அடைந்த வெற்றிதான். என்ஜினியர் பட்டம் பெற்ற பின் அவர் உதவியால் ஒரு நிறுவனத்தில் வேலை கூட அவனுக்கு கிடைத்திருந்தது. கொஞ்சம் காலம்தான் அங்கே வேலை பார்த்தான். பிறகு தானே பல இடங்களில் வேலை தேடிக்கொண்டு சென்றான். அவனது படிப்புக்கும் தகுதிக்கும் கிடைத்த ஊதியம் மனதுக்கு திருப்தி அளிக்கவில்லை. வெளிநாடுகளுக்கு போக வேண்டும், வாரி கொட்ட வேண்டும், விரைவில் பணம், பதவி, கார், பங்களா என்று தகுதிகளுடன் அவனும் தலை நிமிர்ந்து வாழ வேண்டும் என்ற ஆசை உந்த அவன் பஹ்ரைனில் வேலை தேடிக்கொண்டு விட்டிருந்தான். தந்தையைப் போல பாசத்துடன் தன்னை ஆளாக்கிய அவரிடம் சொல்லாமல் வெளிநாட்டுக்கு புறப்படுவது சரியில்லை என்று என்ற எண்ணம் ஏற்பட்டது. கொலாபாவுக்கு அவரை பார்க்க கிளம்பினான். வேலை மும்முரத்தில் அவரை அவன் அடிக்கடி சந்திக்க முடியாதிருந்தது. அதனால் அவனுக்கு தெரிந்திருக்கவில்லை. அவன் போன போது அவர் மிகவும் நோயாக படுத்திருந்தார். வாட்ட சாட்டமாக இருந்த மனிதர் பிடியில் அடங்கிவிடுகிறவர் போல் மிகவும் ஒடுங்கி கட்டிலில் கிடந்தார். ஆனால் கண்களில் மட்டும் அதே கூரிய பார்வை. அவர் நோயாக இருந்தது தனக்கு தெரியாது என்று சொல்லி வருந்திவிட்டு அந்த இரவு மய விமானத்தில் அவன் வெளிநாடு பயணப்படுவதை மெல்ல தெரிவித்தான். சந்தோஷம், உனக்கு நானே கடிதம் எழுதி அழைக்க வேண்டும்னு இருந்தேன். நீ வந்தது நல்லதாய் போயிற்று என்றார். நீங்கள் இதுவரை எனக்கு செய்துள்ள உதவிக்கு நான் பெரிதும் கடமைப்பட்டிருக்கிறேன் என்று அவன் ஆரம்பித்த போது அவர் தமது மெலிந்த கரத்தை தூக்கி மறுப்பு தெரிவிக்க ஆட்டினார். என் தாய் இறந்த பிறகு நீங்கள் பணம் அனுப்பி என்னை ஹாஸ்டலில் படிக்க வைத்தீர்களே, அதை மறக்க முடியுமா? நான் செலவழிக்கவில்லை. அந்த பணமெல்லாம் அந்த பணமெல்லாம் உன்னுடையது. அவர் திடுக்கி அவன் திடுக்கிட்டு விழித்தான். உன் பணத்தை கொண்டு தான் உன்னை படிக்க வைத்தேன். சொல்ல போனால் நான் செய்த வேலைக்கு ஊதியமும் அதிலிருந்து எடுத்துக்கொண்டேன். நான் ஒரு நல்ல மனிதன், அவ்வளவுதான். அருகில் வா, சொல்கிறேன் என்றார். பெட்டியை மூடி வார இழுத்து கட்ட முயன்ற போது பெட்டியின் மூடி உப்பி வெடித்து கொண்டு விடும் போலிருந்தது. உள்ளே அத்தனை சாமான்கள். கோபத்துடன் பெட்டியை கீழே தள்ளி அந்த பழைய நினைவில் ஏற்பட்ட ஆத்திரத்தில் பெட்டியின் மூடி மீது ஏறி தும் தும் என்று இருமுறை குதித்து அதை சரிப்படுத்தி மூடி வாரை இழுத்து கட்டி பூட்டினான். அதே வேகத்தில் பெட்டியை காலால் உதைத்து ஒரு மூலையில் தள்ளிவிட்டு தொப்பென்று களைப்புடன் சோஃபாவில் உட்கார்ந்தான். அவனது நெஞ்சு படபடவென்று அடித்து கொண்டது. உடம்பு கிடுகிடுவென்று குலுங்கியது.